எட்டாம் திருமொழி விண்ணீல மேலொப்பு என்று துவங்கும் பாடலை சொல்லப்படுகிறோம். இதிலே ஸ்ரீ பாஞ்சசன்யத்திலே எம்பெருமானின் பாகவிரதத்தின் தன்மையை வினவினாள் அம்மா. அவனை கேட்டவுடன் அவளின் உள்ளத்தில் அனுபவம் எம்பெருமான் அளவும் சென்றது. அந்த சமயத்துல தான் கார்கால மேகங்கள் முழங்கிக் கொண்டு வந்தன. கரிய உருவம் மற்றும் உதரகுணத்தின் ஒற்றுமையாலே அந்த மேகங்கள் எம்பெருமானாகவே இவளுக்கு காட்சி தந்தன. எம்பெருமானே வந்தான் என்று இவள் நினைத்து விட்டாள். சிறிது தெளிவு ஏற்பட்டது, எம்பெருமான் வரவில்லை. இப்போ உணர்ந்தார். அந்த மேகங்களுக்கு ஆகாசத்தில் நகரும் சாமர்த்தியம் இருக்கிற காரணத்தினாலே எம்பெருமானிடம் தூது அனுப்புவோம் என்று பார்த்தார். ஆனால் இப்பொழுது இந்த விபவாவதாரத்துக்கு தூது விடாமல் அர்ச்சாவதாரத்தில் இருக்கும் திருவேங்கடமுடையானுக்கு தூது விடுத்தார். ராமாவதாரத்தில் சீதா பிராட்டி சிறந்த பண்டிதனான அனுமானை தன் நிலைமையை எம்பெருமானுக்கு அறி சொன்னால், ஆனால் ஆண்டாள் ஞானமில்லாத மேகங்களை தூது அனுப்பும் அளவுக்கு காதலால் கலங்கியிருக்கிறாள். எம்பெருமானிடம் இவளுக்கு இருக்கும் காமத்தால் எம்பெருமான் தரிசனம் மட்டுமே கொடுப்பான் என்றும் பேசுதல் பழகுதல் செய்ய மாட்டான் என்பதும் இவளுக்கு தெரியாமலே போகிறது. காதல் காமம் என்றால் பக்தி, அதாவது கூடியிருந்தால் தரிக்கை, பிரிந்தால் தரியாமை. இவை பிராட்டிமார்களுக்கே இயற்கையாக அமைந்திருக்கும். இதனால் தான் ஆழ்வார்கள் தங்களை பிராட்டிமார்களாக பாவித்துக் கொண்டார்கள். ஆனால் இவளோ ஸ்ரீ பூமி பிராட்டியின் அவதாரம், அதனாலே இவளுக்கு இயற்கையாகவே இருக்கின்றன. இது முதல் பாசுரம் சொல்லுகிறார் ஆண்டாள். என்னுடைய பெண்மையை உருவழிப்பது அவனுக்கு பெருமையாகுமா? திருவங்கடமுடையானிடம் சென்று கேட்குமாறு மேகங்களிடம் சொல்கிறார் ஆண்டாள். ஆகாயம் முழுவதிலும் நீல நிறத்தில் இருக்கும் மேற்கட்டியை விரித்து கட்டினா போலே இருக்கிற மேகங்களே, தெளிந்த அருவிகள் பாயும் இடமான திருவேங்கட மலையில் நித்திய வாசம் செய்யும் என் சுவாமியான திருமாலும் உங்களோடு வந்திருக்கிறானோ? முளை நுனியிலே கண்ணீர் வந்து விழும்படி வருந்துகிற என்னுடைய பெருமையை உருவழிக்கிற இது அவருக்கு ஒரு பெருமையாக இருந்ததோ என்றே சொல்கிறார். ஒன்பதாம் திருமொழி, இந்த எட்டாம் திருமொழி விண்ணீல மேலாப்பு என்று சொல்வது. அடுத்ததாக ஒன்பதாவது திருமொழி சிந்தூர பொடி. சிந்தூர பொடியை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது ஆண்டாள் திருமாலிருஞ்சோலை மலையை நாம் காண முடியாதபடி பட்டுப்பூச்சிகள் எல்லாம் மறைந்து கொண்டு விட்டன. அழகர் விரித்த வலையிலிருந்து நாம் தப்போமோ என்று சொல்கிறார். திருமாலிருஞ்சோலையில் எல்லா இடங்களிலும் பட்டுப்பூச்சிகள் சிவந்து சிந்தூர பொடி போல பரவி கிடக்கின்றன. ஐயோ, அமுதத்தை பிரார்த்தித்து தேவர்கள் சரணமடைந்த காலத்திலே மந்திரமலையை பாற்கடலில் மத்தாக நட்டு கடலை கடந்து மிகவும் இனிமையான அமிர்த ரசம் போன்ற பிராட்டியை எடுத்துக்கொண்ட சுந்தர தோளுடைய எம்பெருமானின் இந்த சூழ்ச்சியான வலையிலிருந்து நான் பிழைப்பேனோ என்று ஆண்டாள் நினைக்கிறார்.
சிந்துர செம்பொடி போல் திருமாலிருஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தம் பரந்திட்டனவாள். மந்தரம் நாட்டி அன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உய்துங்கொலோம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வாங்க, நெக்ஸ்ட். போர் செய்வதையே தொழிலாக உடைய யானைகள் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டு விளையாடுகிறது திருமாலிருஞ்சோலையில. மிகவும் அழகிய தாழ்வரைகளிலே அரும்புதலை உடைய கொடிமுல்லைகள் அழகருடைய வெளுத்த புன்னகையை நினைவு. கொடிமுல்லையெல்லாம் பார்த்தா அவர் வெளுத்த அவருடைய புன்னகையை நன்றாக பூத்திருக்கும் படா என்னும் கொடிகள் நிலையாக நின்று நீ எனக்கு தப்பிக்க முடியாது என்று சிரிக்கிற மாதிரி இருக்கிறது மலரு. ஆனால் அதை கண்டு நான் என்னை தரித்து கொள்ள முடியாமல் இருக்கிறேன். தோழி, அவனுடைய தோல் மாலை பண்ணின அந்த மன அழகை நான் யாரிடத்தில் சொல்ல முடியும்? போர்க்களிறு பொறும் மாலிருஞ்சோலையம் பூம்புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கொள் படாக்கள் என்று கழறி சிரிக்க தரியேன் ஆர்க்கிடுகோ தோழி அவன்தான் செய்த பூதலையே. அழகிய கருவிலை மலர்களே, காயாம்பூக்களே, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருமேனியின் நிறத்தை நினைவூட்டுகிறீர்கள். எனக்கு பிழைக்கும் வழியை சொல்லுங்கள். பிராட்டி விளையாடும் இடமான திண்ணிய திருத்தோள்களை உடையவரான குணபூர்த்தியுடைய திருமாலிருஞ்சோலை அழகர் எனது வீட்டினுள் புகுந்து எனது அழகிய வளையலெல்லாம் பலாத்காரமாக கொள்ளை கொண்டு போவது நியாயமா சுவாமி? கருவிலை ஒன் மலர்கால் காயா மலர்கால் திருமால் உருவொலி காட்டுகின்றீர் எனக்கு ஓய் வழக்கொன்று உரையே. திருவிளையாடு திந்தோல் திருமாலிருஞ்சோலை நம்பி வரி வலையில் புகுந்து வந்தி பற்றும் வழக்குலதே. பரந்த சோலையில் வாழ்கின்ற குயில்களே, மயில்களே, அழகிய கருவிலை பூக்களே, புதிய கலா பழங்களே, அழகிய நிறத்தையும் பரிமளத்தையும் உடைய காயாம் பூக்களே, இப்படி ஐந்து பெரும் பாதகர்களே, உங்களுக்கு அழகிய திருமாலிருஞ்சோலையில் இருக்கும் அழகருடைய திருமேனி நிறம் எதற்கு? என்னை எல்லாம் துன்பப்படுத்துவதற்குத்தான் இருக்கிறதா என்று கேட்கிறார். பைம்பொழில் வாழ் குயில்கால், பைம்பொழில் வாழ் குயில்கால் மயில்கால் உன் கருவிலைகால் வம்பக்கலங்கனிகால் வண்ண பூவை நறுமலர்கால் ஐம்பெரும் பாதகர்கால் அணிமாலிருஞ்சோலை நின்ற எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே. ஓங்கின மலர்களுடைய சோலைகள் சூழ்ந்த திருமாலிருஞ்சோலையில் நின்ற திருக்கோலத்தில் இருக்கும் தாமரை போன்ற சிவந்த கண்களையும் காலமேகம் போன்ற வடிவழகையும் உடைய அழகர் எம்பெருமானின் அழகிய வடிவம் போலே இருக்கிற மலர் மேல் தங்கியிருக்கும் வண்டு நெருங்கி இருக்கின்ற அழகிய சுனைகளே, அந்த சுனைகளிலே உள்ள செந்தாமரை மலர்களே, எனக்கு ஒரு புகலிடம் சொல்லக்கூடாதா?
துங்க மலர் பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்ற செங்கண் கருமுகிலின் திருவுரு போல் மலர் மேல் தொங்கிய வண்டினங்கால் தொகுபூஞ்சுனைகால் சுனையில் தாமரைகால் தங்கு செந்தாமரைகால் எனக்கு ஓர் சரண் சாற்றுமினே. பரிமளம் மிகுந்த பொழில்கள் மணம் கமழும் திருமாலிருஞ்சோலையில் தினமும் வாசம் செய்யும் குணபூர்த்தியை உடைய அழகர் எம்பெருமானுக்கு நான் 100 தடாக்களில் வெண்ணெயை வாயாலே சொல்லி சமர்ப்பித்தேன் என்றும், அந்த 100 தடாக்களில் நிறைந்த அக்கார அடிசிலும் வாயாலே சொல்லி சமர்ப்பித்தேன். இந்த இரண்டையும் நான் செல்ல செல்ல அதிகமாகி வரும் செல்வத்தையுடைய அழகரின்றி எழுந்தருளி திருவுள்ளம் பற்றுவார் சுவாமி. ஆக 100 தடாக்களிலே வெண்ணெயை வாயாலே சொல்லி, வாயாலே வெண்ணெயை சொன்னார். அக்கார அடிசில் 100 தடாக்களில் செய்தேன். இதனால அழகர் இன்று எழுந்தருளி திருவுள்ளம் பற்றுவாரோ? நாறு நறும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய்னே பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன். ஏறு திருவுடையான் என்று வந்து இவை கொள்ளும் புலோ. தென்றல் காற்றே மனத்தை கொண்டு வீசுகின்ற திருமாலிருஞ்சோலை மலையிலே நித்திய வாசம் செய்கின்ற சுவாமி அழகன் இன்று இங்கே வந்து நான் சமர்ப்பித்த 100 தடா வெண்ணையையும் அக்கார அடிசிலையும் அமுது செய்தருள பெறுவானா? அத்துடன் நிறுத்தாமல் அடியேனுடைய இருதயிலே தினமும் வாசம் செய்வானா? அடியேன் ஒரு தடாவுக்கு பதில் 100,000 தடாக்களில் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன். அதற்கு மேலும் எல்லாவித கைங்கரியங்களும் செய்வேன் என்று ஆண்டாள் சொல்கிறார். என்று வந்து இத்தனையும் அமுது செய்திட பெறில் நான் ஒன்று நூறாயிரமா கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன். தென்றல் மணம் கமழும் திருமாலிருஞ்சோலை தன்னுள் நின்றபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர் படிரே. கரிய குருவி கூட்ட அதிகாலையிலே எழுந்து திருமாலிருஞ்சோலைக்கு தலைவனாகி இருக்கிறான். துவாரகைக்கு ராஜா, ஆலிலையில் வளர்ந்த எம்பெருமான் அந்த சர்வேஸ்வரன் அவன் வார்த்தைகளை எல்லாம் கரிய குருவி கூட்டங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படி எம்பெருமானின் வரவை சொல்லிக்கொண்டு மருள் என்கிற கண் பண்ணை பாடுவது உண்மையில் நடக்குமா சுவாமி? காலை எழுந்திருந்து கரிய குருவி கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்மை கொலோ. சோலை மலை பெருமான் துவாரபதி எம்பெருமான் ஆநிலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே.
கோங்கு மரங்கள் மலர்ந்திருக்கும் சோலையுடைய திருமாலிருஞ்சோலை மலையிலே கொன்றை மரங்களின் மேலே தொங்குகின்ற பொன்னிறமான பூமாலைகளோடு சமமாக உபயோகம் இல்லாமல் கிடைக்கும். அழகு பொருந்திய திருப்பவளத்திலே உதட்டிலே வைத்து ஊதப்படும் ஸ்ரீ பாஞ்சசன்னியுடைய ஒலி சார்ங்கம் என்னும் வில்லின் நானோசை என் அருகில் வந்து வருது எப்போ வரும் தெரியவில்லையே. கோங்கலரும் பொழில் மாலிருஞ்சோலையில் கொன்றைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் என்று தூங்குகின்றேன். உங்கள் திருமுகத்து மடு தூதிய சங்கொலியும் சார்ங்கவில் நான் ஒலியும் தலை பெய்வது எஞ்ஞான்று கொலோ. சந்தன கட்டைகளையும் கரிய அகில் கட்டைகளையும் அடித்துக்கொண்டு கரைகளை அழித்துக்கொண்டு ஓடி வந்து பெறுகின்ற நூபுர கங்கையை உடைத்தான திருமாலிருஞ்சோலை மலையில் நித்திய வாசம் செய்கிற அழகர் எம்பெருமானை குறித்து வண்டுகள் படிந்த கூந்தலையுடைய ஆண்டாள் அழகாக அருளி செய்த செந்தமிழினால் செய்யப்பட்ட இந்த 10 பாசுரங்களையும் ஓத வல்லவர்கள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளை அடைய பெறுவார்கள். சந்தோடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்திழியும் சிலம்பாருடை மாலிருஞ்சோலை நின்ற சுந்தரனை சுரும்பார் குழல் கோதை தொகுத்துரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமாலடி சேர்வர்களே என்று சொல்லி இந்த ஆண்டாள் நாச்சியார் திருமொழி 8ஆம் திருமொழியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா.